பாம்புகள் பாதுகாக்கும் மூணு கோயில்களின் கதவுகள். நீங்கள் போனதுலேயே ரொம்ப அமானுஷ்யமான கோயில் எதுன்னு கீழே கமெண்ட் பண்ணிடுங்க. முதல்ல கேரளா பத்மநாப சுவாமி கோயிலோட பி கதவு. இந்த கதவை நாகபந்த கதவுன்னு சொல்லுவாங்க. இந்த கதவுலேயே மிகப்பெரிய ரெண்டு பாம்புகளோட உருவத்தை பொறிச்சிருக்காங்க. இந்த கதவை யாராவது திறக்க ட்ரை பண்ணாங்களா அவங்க பாம்பு குத்தி தான் சாவாங்களாமா. அந்த கதவை திறக்கும் போது கூட அந்த இடத்துல ஏகப்பட்ட பாம்புகளோட சத்தம் கேட்குது. அதன் காரணமாகவே அந்த கதவை திறக்கக்கூடாதுன்னு கவர்மெண்டே ஆர்டர் போட்டிருக்கு. ரெண்டாவது நாகபண்ணா கோவில். இந்த கோயிலுக்கு நீங்கள் எப்போ போனாலும் அந்த கோயிலுக்குள்ளே இருக்க ஒரு குறிப்பிட்ட நாக கதவுக்கு பக்கத்தில் எப்போவுமே ரெண்டு பாம்புகள் இருக்கும், உயிரோட சுற்றிட்டு இருக்கும். அந்த பாம்புகள் நாகராஜரோட தூதர்களாக சொல்லப்படுது. அந்த பாம்புகள் அங்கே இருக்கிறதுனால இன்ன வரைக்குமே அந்த கதவை திறக்காம வச்சிருக்காங்க. பல வருஷங்களுக்கு முன்னாடி அந்த கதவுகள் திறந்தாங்க. தொடர்ந்து அந்த இடத்துல பாம்புகள் வரதுனால அந்த கதவை திறக்கிறதே இல்லை. இப்போவும் பார்த்தீங்கன்னா அந்த கதவுக்கு பின்னாடி என்ன இருக்குன்னு சொல்லிட்டு யாருக்கும் தெரியவே இல்லை. மூணாவது நாகேஸ்வரம் கோயில், தமிழ்நாடு. இந்த கோயிலில் இப்போ பார்த்தீங்கன்னா பாம்புகள் கிடையாது. ஆனால் கொஞ்சம் காலங்களுக்கு முன்னாடி இந்த கோயிலில் ஏகப்பட்ட பாம்புகள் சுற்றி இருந்தாமா. கரெக்டாக அது ஒரு கதவு கிட்ட மட்டும் தான் சுற்றி இருந்தாமா. அந்த கதவு பார்த்தீங்கன்னா இப்போ பூட்டி வச்சிருக்காங்க. எப்பயோ ஒரு தடவை திறக்கிறாங்க. ஆனால் அந்த காலத்தில் அந்த கோயிலில் அந்த கதவுல மட்டும் எதுக்கு அவ்வளோ பாம்புகள் சுற்றிட்டு இருந்ததுன்னு இன்ன வரைக்கும் ஒரு மர்மமாகவே இருக்குது. அந்த சமயத்தில் இந்த கோயில் மிகப்பெரிய கோயிலாக இருந்தாலும் கோயிலில் எந்த இடத்துலையுமே ஒரு பாம்பு கூட பார்க்க முடியாது. அந்த ஒரு கதவு கிட்ட தான் எல்லா பாம்புமே போய் நிற்குமாமா. அதனாலேயே அந்த கதவு பக்கத்தில் யாருமே போகவும் மாட்டாங்களாமா. அந்த கதவை திறந்ததும் கிடையாதான்.